கண்டஸ்டன்ஸே பெரிய கான்ட்ரவர்சியா தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு பொதுவாக சினிமால தோத்து போனவங்க பிக் பாஸ் வருவாங்க, இல்லை சீரியல்ல வாய்ப்பு கிடைக்காதவங்க பிக் பாஸ் வருவாங்க. இந்த சீசன் பார்த்தோம்னா ஒரு சோசியல் மீடியால கோமாளித்தனம் பண்ணவங்களாம் வராங்கன்றப்ப முதல்படியா இந்த பிக் பாஸ் என்ற கான்செப்ட் எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, பிக் பாஸ் இப்போ நீங்கள் வந்து என்ன பார்க்குறீங்கன்னா, இது ஒரு நிகழ்ச்சியாக பார்க்குறீங்க. அதை நிகழ்ச்சியாக பார்க்கக்கூடாது, புரியுதா உங்களுக்கு? இது எப்படி அப்படின்னா, ஒரு குழந்தை இருக்குது, ரைட்டா? குழந்தை வெளியில் விளாண்டுட்டு இருக்கு அப்படின்னா, ஒருத்தர் ஒரு 25 வயசு பையன் ஒருத்தர் கூப்பிட்றான் அப்படின்னா, அவன் குழந்தைக்கு சாக்லேட் கொடுக்க கூப்பிட்றான்னு தான் நீங்கள் பார்ப்பீங்க ஒரு குழந்தைக்கு. ஆனால் அவன் தோடை திருடுறதுக்கு பிளான் பண்ணுறான்றது தான் அதோட பின்னாடி.
ஓகே.
சும்மா யாருக்கோ வந்து ஒரு குழந்தைக்கு சாக்லேட் எது கொடுக்குறான், அவன் அந்த பிள்ளையோட தோடை திருடுறதுக்கோ இல்லை வேறு ஏதோ இதுக்கோ தான் கூப்பிட்றான்னு அர்த்தம், சரியா? அதுதான் வந்து பிக் பாஸ். நீங்கள் பிக் பாஸை பார்க்குறது சாக்லேட் கொடுக்குறாங்க ஒரு நிகழ்ச்சி அப்படின்ற மாதிரி பார்க்குறீங்க. அவன் உங்கள் குடும்பத்தை அழிக்கிறதுக்கும் இந்த சமூகத்தை நாசப்படுத்துறதுக்கும் இந்த கலாச்சாரத்தை சீரழிக்கிறதுக்குமான ஒரு திட்டம் தான் அது, கார்ப்பரேட் திட்டம் தான் அது.